உலக தமிழர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சியாக இருந்தால் அடங்க மறுத்து அத்து மீறுவார் ஒருத்தர். அதே மாதிரி மணிப்பூர்லேயோ இல்லை பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய வேற ஏதாவது ஒரு மாநிலத்திலேயோ ஒரு பிரச்சனை அப்படின்னா திமிரியலு திருப்பி அடி அப்படின்னு ஒருத்தர் கிளம்பிடுவார். ஆனால் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் ஒரு பிரச்சனை அப்படின்னா மற்ற நேரங்கள்லாம் அடங்க மறு அத்து மீறு அப்படின்னு சொல்லக்கூடியவர் முட்டுக்குடு மூடிக்கிட்டு படு அப்படின்னு தன்னோட வேலையை முடிச்சிடுவார். அப்பப்போ கொஞ்சம் தோழமை கூட சுட்டுவார். நான் யாரை பற்றி பேச போகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அனாவசியமாக அவர் மேலே நமக்கு காழ்ப்புணர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டை தமிழன் ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல சித்தாந்தம் உடையவன் தான். அந்த வகையில் திருமாவளவன் தமிழர் தான். அவர் ஆட்சிக்கே வந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் நாலு சீட்டுக்கும் அஞ்சு சீட்டுக்கும் நீங்கள் வருஷ கணக்கில் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கங்கும்போது எனக்கு வேதனையாக இருக்குது. இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட கொலை, அதை தொடர்ந்து திருவேங்கடத்தோட encounter, இந்த ரெண்டு விஷயலையுமே திருமாவளவன் அவர்களோட இரட்டை வேடம், கபட நாடகம், இது எல்லாத்தையுமே நாம் தோலுரிச்சு பார்க்க போகிறோம். அதோட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த ஒரு பெண் கவுன்சிலரோட வீட்டுக்குள்ள கட்டிலுக்கு கீழே நாலு ரவுடிக ஒளிஞ்சிருந்திருக்கானுங்க. கொடும் ஆயுதங்களோட, பட்டாக்கத்தி, கொலை செய்யக்கூடிய கூலிப்படைக்கு தேவையான அத்தனை ஆயுதங்களோட கட்டிலுக்கு கீழே பதுங்கி இருந்திருக்காங்க. இந்த தகவலை எடுத்து காவல்துறையினர் அவங்கள போய் கைது செஞ்சிருக்காங்க. விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர்கள் காவல்துறையினரையே பணி செய்ய விடாமலாம் அந்த இடத்துல தடுத்தாங்க. இப்படி இந்த கூலிப்படையை கவுன்சிலர் வீட்டிலேயே பதுக்கி வச்சிருக்கக்கூடிய இவங்க தான் அராஜகத்துக்கு எதிராக, ரவுடிசத்துக்கு எதிராக, ரவுடிசம் ஒழிக்கப்படணும் இப்படின்லாம் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருக்காங்க. சரி, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை, thiruvengadam encounter, இதுல திருமா அப்படி என்ன ரெட்டை வேடம் போட்டாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம், பார்த்தரலாம். அதாவது இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மக்களோட மனநிலை என்ன இருக்கு அப்படின்னா என்கவுண்டர்களை வரவேற்கிறாங்க. போட்டு தள்ளுங்க, அவங்களாம் உயிரோட இருந்து என்ன பண்ண போறான் அப்படிங்கிற மனநிலை தான். ரெண்டு மூணு encounter போட்டாலே காவல்துறையினருக்கு மேலே ஒரு பெரிய மரியாதை அப்படிங்கிறது உண்டாயிடுது. அதை எதிர்பார்த்து தான் அவங்களும் encounter அப்படிங்கிறத பண்றாங்க அப்படிங்கிறது வேற விஷயம். நம்ம ரொம்ப சாதாரணமாக சொல்லிடலாம், ஓ ரவுடி பயலை கொன்னா உனக்கு என்னையா அப்படின்னு நீங்கள் என்ன கேட்கறது எனக்கு இப்போவே தெரியுது. இருந்தாலும் ஒரு சின்ன லாஜிக், ஒரு சின்ன கேள்வி கேட்குறோம். ஒரு ஐந்து வயது சிறுமியை ஒருத்தன் பாலியல் பலாத்காரம் பண்ணி கொலை செஞ்சிடறான். இந்த மாதிரியான செய்திகள்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்கல்ல. அந்த கொலகார பாவிக்கு, அந்த சிறுமிக்கு அந்த கொடுமையை செய்த அந்த ஒரு கொலகார நாய், மிருகம்னே வச்சுக்கலாம் அவனை, அவனை அந்த சிறுமியோட பெற்றோர் அடிச்சே கொல்றாங்கன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோ. இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்? சமூக வலைதளங்கள்ல அந்த தகப்பனை எல்லாரும் கொண்டாடி தீர்த்துருவாங்க, இப்படிதான் பதில் இருக்கணும், இப்படிதான் செய்யணும், இப்படிதான் செய்யணும் அப்படின்னு. ஆனால் காவல்துறையினரை விட்டுருவாங்களா? இல்லைப்பா, அந்த பொண்ணுக்கு நடந்தது கொடூரம், இது மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது, அதனால அவங்க அப்பனே போட்டு தள்ளிட்டான் அப்படின்னு விட்டுருவாங்களா? நான் வழக்கு போடாம தன்னோட மகளுக்கு இப்படி ஒரு பயங்கரத்தை செஞ்ச அந்த கொலைகாரனை என்ன வேணாலும் செய்யக்கூடிய முழு தகுதி படைத்தவர் அந்த தந்தை. செஞ்சிடலாம் தானே, ஆனா சட்டம் அனுமதிக்குமா? அனுமதிக்காது. அவரையும் கைது செய்யும். இப்பேற்பட்ட மகளுக்கு உண்டான கொடூரத்தை தட்டி கேட்க அப்பனுக்கே பயம் இல்லை அப்படின்னா காவல்துறையினர் மட்டும் எப்படி உயிருக்கு உயிர் அப்படின்னு encounter போட்டுடலாம்? திருமாவளவன் அவர்கள் நாங்கள் வந்து தூக்கு தண்டனைக்கே எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு, என்கவுண்டருக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொன்னார். இப்ப திருமா இதுல ரெண்டு மூணு வேஷம் போட்டிருக்காரு, ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். அதாவது கைது செய்யப்பட்டவர்கள் உண்மை குற்றவாளி அல்ல, இதை நான் சொல்லலை, திருமாவளவன் சொன்னாரு. நம்ம தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை சொன்னாரு. இவங்க தான் சொன்னாங்க, நம்ம சொல்லலை. கைது செய்யப்பட்டவர்கள் வந்து போலியான குற்றவாளிகள், உண்மை குற்றவாளிகளை கைது செய்யணும்னு. இப்ப திருவேங்கடத்தை போட்டு தள்ளியாச்சு. இப்ப திருமாவளவன் என்ன சொல்றாரு? ஆம்ஸ்ட்ராங் கொலை அதிர்ச்சி அளிக்குது, அதே நேரத்தில் ஆறுதல் அளிக்குது. எது ஆறுதல் அளிக்குது? திருவேங்கடத்தை போட்டு தள்ளினதா? உங்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய விஷயம் என்னங்க அதுல? திருவேங்கடத்தை காவல்துறையினர் encounter செஞ்சதா? கொஞ்சம் அப்படியே சின்னதா ஒரு லாஜிக் பார்த்துருவோமா? காவல்துறையினர் சொன்ன அந்த ஹிஸ்டரியில என்ன இருக்குன்னா, ஆயுதங்களை கைப்பற்றத்துக்காக திருவேங்கடத்தை கூட்டிட்டு போனோம், அவன் ஆயுதங்களை எடுத்து எங்களை தாக்க வந்துட்டான், இவ்வளவுதானே. ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்குவோம். சாதாரணமாக ஒரு சவுக்கு சங்கரையோ இல்லை சாட்டை துரைமுருகனையோ கைது செஞ்சால் கூட பத்து பாஞ்சு போலீஸார் கூட்டு போகிறாங்க. இப்போ இந்த புது குற்றவியல் சட்ட திருத்தம் வந்திருக்கு பார்த்தீங்களா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சம்ஹிதா அப்படின்னு. இந்த சட்டத்தின் அடிப்படையில் கைவிலங்கு போட்டு போகலாம். முன்னாடியாவது கோர்ட்டில் அனுமதி வாங்கிட்டு கைவிலங்கு போடணும், இப்போ அதெல்லாம் கிடையாது, கைவிலங்கு போட்டே கூட்டு போகலாம். இந்த மாதிரி கொலைகாரன் இவன் தான் முக்கியமான குற்றவாளி, நொட்டோரியஸ் கிரிமினல் அப்படின்னு காவல்துறைக்கு தெரியுது, கைவிலங்கு போட்டு கூட்டு போயிருக்கலாமே. அதோட ஒரு குற்றவாளி ஆயுதத்தை பதுக்கி வச்சிருக்கான் அப்படின்னா இது பெரிய கதை, பேசிக்கிட்டே போகணும். ஒரு மணி நேரத்தில் அவன் எப்படி சரண்டர் ஆனான், அங்கே போய் துப்பாக்கியை எப்படி அவன் பதுக்கி வச்சான், இப்பெல்லாம் நிறைய பேர் பேசிட்டாங்க, அதனால அதை நம்ம பேச வேணாம். ஆயுதத்தை பறிமுதல் செய்ய போகிறப்ப எங்கடா ஆயுதம் வச்சிருக்க, இந்த அங்கே வச்சிருக்கேங்க, சரி போய் எடுத்துருவாடா அப்படின்னு அவனே அனுப்புவாங்க. இடத்த காட்டுறா நான் எடுக்கிறேன்னு சொல்லி அவனை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு காவல்துறையினர் தான் அந்த ஆயுதத்தை எடுப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப இவன் தப்பிச்சு ஒன்றா ஆயுதத்தை எடுத்தான், அந்த கதைக்குள்ளே நம்ம போனோம்னா இன்னும் பெருசாகும். அவனை போட்டு தள்ளினது ஆறுதல் அளிக்குது அப்படின்னா திருமாவளவன் என்கவுண்டருக்கு ஆதரவு தெரிவிக்கிறார் அப்படின்னு தானே அர்த்தம். அதிர்ச்சி அளிக்கிறது, ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை அதிர்ச்சி அளிக்குது, அப்ப என்கவுண்டருக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்களா? போலி குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, உண்மையான குற்றவாளிகளை பிடிக்கணும்னு சொன்னீங்களா? அப்ப போலியா ஒருத்தனை பிடிச்சிட்டு வந்து சுட்டு கொன்னா உங்களுக்கு ஆறுதல் அளிக்குமா? இது நீங்க தமிழ்நாடு அரசுக்கு முட்டு கொடுத்து மூடிக்கிட்டு படுக்கிறதா தெரியல. கொஞ்சம் மனசாட்சியோட யோசிக்கணும். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கைது செய்யப்பட்டவர்கள் உண்மை குற்றவாளிகளே இல்லை, இவனை இயக்குனவர் யாரு அப்படின்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டது இதே திருமாவளவன். இப்ப அவனை சுட்டு கொண்ட பிறகு ஏங்க இவன் உண்மை குற்றவாளி இல்லைங்கிற இவனை உயிரோட வச்சிருந்து விசாரணை பண்ணி அடுத்தவனை பிடிக்கிறது இல்லாம இவனை போட்டு தள்ளி இருக்கீங்களே அப்படின்னு தானே திருமாவளவன் கேட்கணும்.
இதே பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்தில் நடந்திருந்தா கேட்டிருப்பார். தமிழ்நாட்டிலேயே அதிமுக ஆட்சியா இருந்தா கேள்வி கேட்டிருப்பார், காவல்துறையினரின் அராஜகம் அப்படின்னு இருப்பார். இப்ப ஏன் கேட்க மாட்டேங்கிறாரு? அதான் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிட்டார்ல, நீட் தேர்வுக்கான சந்திப்பு அப்படின்ட்டு போய் சந்திச்சார்ல, அதான் மேட்டர். இப்போ இந்த என்கவுண்டருக்கு பிறகு ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட மனைவி பொற்கொடி என்ன சொல்லியிருக்காங்க? ஆளுநரை சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்டிருக்காங்க. இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக சிபிஐக்கு மாற்றணும்? மாநில அரசோட காவல்துறையோட விசாரணை அப்படிங்கிறதுல எங்களுக்கு திருப்தி இல்லை அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தில் அவங்க இருந்தால் மட்டும்தான் சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்ற சொல்லுவாங்க. அப்போ அவங்க ஆளுநரை சந்திக்க இந்த விஷயத்துக்காக சந்திக்க போறாங்க அப்படின்னா இந்த விசாரணையில அவர்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு தானே அர்த்தம். பாதிக்கப்பட்டவனோட பக்கத்தில் நிற்கிறது தானே நடுநிலை. இப்போ திருமாவளவன் அவர்கள் பொற்கொடிக்கு பக்கத்தில் தானே நின்றுக்கணும். இத்தனைக்கும் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர் தான் கொல்லப்பட்டிருக்காரு. அவரோட மனைவி பக்கத்தில் தாங்க நீங்க நிற்கணும். அவரோட நிலைப்பாட்டுக்கு தானே நீங்க ஆதரவா நிற்கணும். அவர் சிபிஐ விசாரணை கேட்கிறாரு, நீங்க சிபிஐ விசாரணை கேளுங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட மனைவி என்ன சொல்றாங்களோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கூட்டணி ஆட்சி தானே, நீங்க அழுத்தம் கொடுங்க, உங்க கூட்டணி கட்சி தானே ஆட்சி செய்து நீங்க சொன்ன திராவிட மாடல் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வேணான்னு சொல்லிடுவாரா? எதுக்காக இந்த இரட்டை நிலைப்பாடு? இதுல பச்சையா புழுவிடுறது எல்லாருமே. எதுல சம்பந்தம் இருக்கோ இதை கூட நான் புழுன்னே சொல்ல மாட்டேன். ஆருத்ரா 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 எல்லாமே ஆருத்ரா மேல பழிய தூக்கி போடணும். காரணம் என்னன்னா இது அப்படியே பிஜேபி பக்கம் மாத்தி விட்டுட்டு இவங்க எல்லாமே தப்பிச்சுக்கிறது. ஆளுங்கட்சிக்காரர்கள் மேல கூட தான் சந்தேகப்படலாம். யார் சந்தேகப்படுறது யார் மேல வேணாலும் போடலாங்க. அதுக்கு ஒரு முகாந்திரம் வேணாமா? முகாந்திரம் இல்லாம நான் வேணா இப்படி திருமாவளவன் மேல எனக்கும் சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஏன்னா இந்த சந்தேகப்படுற அளவுக்குலாம் விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க இல்லப்பா, அவங்களாம் இந்த மாதிரி வம்பு வழக்குக்கெல்லாம் போக மாட்டாங்க, அடித்தடிக்கெல்லாம் போக மாட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். எல்லா கட்சியிலையும் ரவுடி போய் இருக்கான், எல்லா கட்சியிலையும் நல்லா இருக்கான். விடுதலை சிறுத்தை கட்சிக்காரன் ஃபுல்லாக அயோக்கியன் ரவுடி அப்படின்னு சொன்னா என்னை விட முட்டாள் யாரும் இல்லை. ஏன்னா ரொம்ப அற்புதமான மனிதர்கள், நல்ல நண்பர்கள் எனக்கே அதே கட்சியில் இருக்காங்க. ஆனால் அங்கேயும் நாலு கேடி கில்லாடி பில்லாடி எல்லாம் இருக்க தான் செய்வான். எல்லா கட்சியிலையும் இருப்பான். ஒரு கட்சி இது மாற்றுன்னு கிடையாது, எல்லா கட்சியிலையும் இருப்பாங்க. திமுகவில் இருப்பான், அதிமுகவில் இருப்பான், காங்கிரஸ்ல இருப்பான், பிஜேபியில் இருப்பான், எல்லா கட்சியிலையும் இருப்பானுங்க நாலு ரெக்கவுட் அப்படிங்கிறவன். இன்னைக்கு இதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி கும்பகோணத்தில் பாத்திமாபுரம் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்கு. கும்பகோணம் நகராட்சி, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் நகராட்சிக்கு உட்பட்ட அந்த பாத்திமாபுரம் பகுதியோட கவுன்சிலராக இருக்கக்கூடியவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர். ஒரு பெண்மணி, அவங்க பேரை சொல்ல வேணாம், அவரோட கலை அவரோட கணவர் பேர் அலெக்ஸ். இந்த அலெக்ஸோட வீட்டில் நிறைய பேர் ஆயுதங்களோட பதுங்கி இருக்கிறதா காவல்துறைக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. காவல்துறையினர் சர்ச் வாரண்டோட போறாங்க. ஆனா விசிகாவோட வக்கீல்கள் அவங்கள உள்ள விட மாட்டாங்க, உள்ளெல்லாம் விட முடியாது அப்படின்னு. அப்புறம் அவங்க சர்ச் வாரண்டெல்லாம் காமிச்சு உள்ள போய் தேடி கீடி பார்த்தா கட்டிலுக்கு கீழே கொலை ஆயுதங்களோட, கூர்மையான ஆயுதங்களோட பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக நல்ல ஒரு விவசாயி மரம் வெட்ட வச்சிருக்கான், அருவா வச்சிருக்கான், அந்த மாதிரிலாம் கிடையாது. இது பூராமே கூலிப்படையினர் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள். அதை வச்சுக்கிட்டு சிக்கியிருக்காங்களே, எந்த மீடியாவுமே பேசலையே. ஒரு ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை ஒரு துன்பியல் சம்பவம், கண்டிக்கப்படக்கூடிய ஒரு சம்பவம். எவனா இருந்தாலும் அவனை பிடிக்கணும், சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தணும், அதுதான் முறை. என்கவுண்டரில் போட்டால் மற்ற ரவுடிக்கெல்லாம் பயம் வந்துடும்னா தமிழ்நாட்டில் நூறுக்கு மேலே encounter நடந்துருக்குங்க காலங்காலமாக. கொலைகள் குறைஞ்சா போச்சு. thiruvengadam encounter போட்ட அடுத்த நாளே மதுரையில் அமைச்சர் வீட்டு வாசல்லையே வச்சுக்கிட்டு நாம் தமிழர் நிர்வாகி ஒருத்தனை சொந்தக்காரனே போட்டு தள்ளியிருக்கான். encounter போட்டால் ரவுடிங்கெல்லாம் திருந்திருவாங்க, கூலிப்படையெல்லாம் திருந்திருவாங்க அப்படின்னா இந்நேரம் தமிழ்நாடு சொர்க்கபுரியா இருக்கணுமே, இவ்வளோ encounter இங்கே நடந்திருக்க. தென் மாவட்டங்களில் நடக்காத கொலையா? இந்த பசுபதி பாண்டியன் பண்ணையார் வகைராவில் நடக்காத கொலையா மற்ற இடத்துல நடந்து போச்சு? அது எல்லாமே சாதிய கொலைகள். அங்கே encounter நடக்கல. பண்ணையாரே என்கவுண்டரில் தான்ப்பா போட்டாங்க. ஆனாலும் ஏன் கொலைகள் தொடருது? என்கவுண்டர்கள் ஒருபோதும் கொலையை தடுக்காது, அது மட்டும்தான் உண்மை. இல்லை என்கவுண்டர்கள் தான் கொலையை தடுக்கும் அப்படின்றதா எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டு போக வேண்டியதுதான், மக்கள் தொகை குறையட்டும் இந்த வகையிலையாவது அப்படின்னு. ஆனால் இது நாளைக்கு எல்லாம் இல்லாமல் போயிடுமே. யாரை வேணாலும் சுட்டு கொண்டுட்டு என்னை வெட்ட வந்தான் குத்த வந்தான்னு அழகா திரைக்கதை எழுதிட்டு போயிட்டே இருக்கலாமே. அதனால எந்த சூழல்லையும் என்கவுண்டர்களை மக்கள் ஆதரிக்காதீங்க, கொண்டாடாதீங்க. இது வந்து ஹீரோயிசம் பேசுறதுக்கு வேணா அந்த என்கவுண்டரை கொண்டாடுறது நல்லா இருக்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு ஒரு சிறுமிக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்து அவங்க தகப்பனே ஒரு பதிலுக்கு பதில் செஞ்சால் கூட அவங்களையும் காவல்துறை கைது தான் செய்யும், இதே காவல்துறை. ஏன்னா சட்டம் அதை தான் சொல்லுது, ஒரு உயிருக்கு பதில் இன்னொரு உயிர் ஆகவே ஆகாது அப்படின்னு சட்டம் சொல்லும்போது சாமானிய மக்களே அதை கடைபிடிக்கும் போது சட்டத்தை காப்பாற்றக்கூடிய காவல்துறையினர் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்கு. பார்க்கலாம் அடுத்த வீடியோவில்.